ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ SRB DRB சிலபஸோட யூனிட் டூ கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், Co-operative Credit and Banking. So அது சம்மந்தப்பட்டமாக ஒரு நூறு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இம்பார்ட்டண்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. நான் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து நடத்திட்டுருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க என்னோடய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய மொபைல் நம்பரை கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணி டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், படிக்கிறவங்களுக்கு. ஸோ கேள்வி number one, Indian Industrial Finance Corporation was established in. இந்திய தொழில் நிதி கழக சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? Option A nineteen forty eight. இரண்டாவது கேள்வி, ஏதாவது ஆன்சரு ராங்காக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கேள்வி, Loan given on securities should not exceed how much percentage of market value of security? பிணைய கடன்களின் அளவு பிணையமாக தரப்படும் சொத்தின் சந்தை மதிப்பில் எத்தனை சதவீதத்துக்கு மிகக்கூடாது? எழுபத்தைந்து சதவீதத்துக்கு. ஸோ நம்ம நகை கடன் வைக்கிறதுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பிணையத்தின் அடிப்படையில் எழுபத்தஞ்சு சதவீதம் தான் நமக்கு வந்து லோன் கொடுப்பாங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க மாட்டாங்க. மூன்றாவது கேள்வி, Which section of Banking Regulation Act nineteen forty nine discuss about the right of R B I to inspect cooperative bank? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இயற்றப்பட்ட வங்கி ஒழுங்காற்று சட்டத்தின் எந்த பிரிவு எந்த பிரிவின்படி கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்ய இந்திய ரிசர்வ் வங்கிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது? Option C section thirty five, பிரிவு முப்பத்தி ஐந்து. நான்காவது கேள்வி, As per which section of Tamil Nadu Cooperative Societies Act nineteen eighty three Registrar of State Cooperative Societies can inspect all type of cooperative bank yearly once or whenever need arises? மாநில கூட்டுறவுத்துறை பதிவாளரால் எல்லா வகையான கூட்டுறவு வங்கிகளும் ஆண்டிற்கு ஒரு முறையோ அல்லது தேவைப்படும் போதோ ஆய்வு செய்திட தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் எந்த பிரிவு அனுமதிக்கிறது? செக்ஷன் எயிட்டி டூ, பிரிவு எண்பத்தி ரெண்டு. ஐந்தாவது கேள்வி, National Cooperative National Cooperative Development Corporation N C D C was established by central government in. தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகம் மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு? Option C nineteen sixty three, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. ஆறாவது கேள்வி, How many types of deposits are collected generally by banks? பொதுவாக வங்கிகள் பெறும் வைப்புகளின் வகைகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ நான்கு வகைகள். ஏழாவது கேள்வி, State Finance Corporation Act was passed by Parliament in. மாநில நிதி கழகங்களின் சட்டம் பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட ஆண்டு? நைன்டீன் ஃபிஃப்டி ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. எட்டாவது கேள்வி, In nineteen twenty first development Land development first Land Development Bank L D Bank was started in ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் நிலவள வங்கி எந்த மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பஞ்சாப். பஞ்சாபில் ஜஹாங் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரில் ஜஹாங் இருக்கும். நம்ம டிசிஎம் புக்கில் ஜங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒன்பதாவது கேள்வி, தமிழ்நாட்டில் முதல் மத்திய கூட்டுறவு வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? First Central Cooperative Bank was started in nineteen thirteen at Madurai. So மதுரையில் ராமநாதபுரத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. இதில் வந்து மதுரைன்னு கொடுத்துருக்காங்க, ராமநாதபுரம்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் மதுரை வந்து நீங்கள் டிக் பண்ணணும். பத்தாவது கேள்வி, How much percentage of net profit of cooperative bank every year must be allotted for reserve fund? காப்புத் தொகையானது கூட்டுறவு வங்கிகள் ஒவ்வொரு ஆண்டும் ஈட்டுகின்ற நிகர லாபத்திலிருந்து எத்தனை சதவீதத்துக்கு குறையாமல் ஒதுக்கீடு செய்கின்றன? இருபது சதவீதம். ஸோ பதினோராவது கேள்வி, Find out the correct statement. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. On sorry All India State Cooperative Bank Federation nineteen sixty four, அனைத்து இந்திய மாநில கூட்டுறவு வங்கிகள் இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, விஜயராகவாச்சாரியார் கமிட்டி நைன்டீன் ஃபார்ட்டி, விஜயராகவாச்சாரியார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ரூரல் பேங்க் இன்கொயரி கமிட்டி கிராமிய வங்கியியல் விசாரணை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மூன்றுமே சரியானது தான். ஸோ ஏபிசி. பன்னிரெண்டாவது கேள்வி, As per the recommendation of Registrar of Cooperative Societies, one or two rural cooperative banks in each district was permitted in which year? கூட்டுறவுச் சங்கங்களின் பதிவாளர் பரிந்துரையின் அடிப்படையில் மாவட்டத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு கிராம கூட்டுறவு வங்கிகள் அனுமதிக்கப்பட்டது எந்த ஆண்டில்? நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில். பதிமூன்றாவது கேள்வி, Find out the correct statement about Agricultural Finance Corporation. விவசாய நிதி உதவி கழகம் தொடர்பான சரியான விடையை எழுதுக. ஆப்ஷன் ஏ கிராம மக்களுக்கு கடன் வழங்குகிறது. ஆப்ஷன் பி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வருடம் தொடங்கப்பட்டது. விவசாய கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கு கடன் வழங்குகிறது. Option A provides loan to rural people. Option B started in nineteen sixty eight. Option C provides loan to institution which provide loan to agriculture. மூன்றுமே வந்து சரியானது தான். ஸோ ஆப்ஷன் டி ஏபிசி கரெக்டான. பதினான்காவது கேள்வி, As per recommendation of Narasimhan Committee, Regional Rural Banks R R Bs was started in. Narasimhan குழுவின் பரிந்துரையின்படி எந்த வருடம் மண்டல கிராம வங்கிகள் தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. பதினைந்தாவது கேள்வி, Which of the following institution cannot become member of Agricultural Finance Refinance Corporation? விவசாய மறுநிதி கழகத்தில் எந்த நிறுவனத்தால் உறுப்பினர் ஆக இயலாது? ஆப்ஷன் ஏ நேஷனல் வங்கி, ஆப்ஷன் பி மாநில கூட்டுறவு வங்கி, ஆப்ஷன் சி ஆயுள் காப்புறுதி கழகங்கள். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து அதனால் உறுப்பினராக ஆக முடியாது. பாதுகாப்பு கொள்முதல் நிறுவனம், டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் கம்பெனியினால் மெம்பராக வந்து ஆக முடியாது. பதினாறாவது கேள்வி, Agricultural Refinance Corporation was managed by board consisting dash number of members. விவசாய மறுநிதி கழகத்தை நிர்வகிக்கும் குழுவில் டேஷ் உறுப்பினர்கள் உள்ளனர். ஒன்பது உறுப்பினர்கள் உள்ளனர். பதினேழாவது கேள்வி, Refinance is given by Agricultural Refinance Corporation for which of the following persons? விவசாய மறுநிதி கழகம் எந்த காரணங்களுக்காக மறுநிதி வழங்குகிறது? ஆப்ஷன் ஏ, கோழி பண்ணைகளை அமைத்தல், to establish poultry. Option B, to construct godown for grains. Option C, to cultivate apple, apple பயிரிடுதல். ஆப்ஷன் டி ஏபிசி மூன்றுமே சரியானது. பதினெட்டாவது கேள்வி, Nationalised bank started giving agricultural loan from. தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் எந்த வருடத்தில் இருந்து விவசாய கடன்களை வழங்குகிறது? Option B, nineteen sixty nine. பத்தொன்பதாவது கேள்வி, Find out the incorrect statement about regional rural bank. மண்டல கிராம வங்கிகள் தொடர்பான தவறான விடையை கண்டறிக. இந்த நாலு ஆப்ஷனில் தவறானதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி தான். இதன் செயல்பாடுகள் வணிக வங்கியிடமிருந்து மாறுபட்டிருக்கும். இதுதான் தவறானது. இதன் செயல்பாடுகள் வந்து வணிக வங்கியிடமிருந்து மாறுபட்டிருக்காது, அதே தான் இருக்கும். வணிக வங்கியில் என்ன செய்கிறாங்களோ அதே தான் இதுவும் செய்வாங்க. ஸோ அது வந்து டி ஆப்ஷன் வந்து தவறானது. இருபதாவது கேள்வி, Find out the incorrect statement about lead bank scheme. முன்னோடி வங்கி திட்டம் முன்னோடி வங்கி திட்டம் பற்றிய தவறான விடையை அறிக. இதுலேயும் தவறானதான் கேட்குறாங்க. ஸோ முன்னோடி வங்கி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது தவறானது. மீதி எல்லாமே வந்து கரெக்டானது. So option A, started in nineteen sixty, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் வருடம் தொடங்கப்பட்டது வந்து தவறானது. இது இது கரெக்டான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தி ஓராவது கேள்வி, Find out the correct statement about All Indian State Cooperative Banks Federation. அனைத்திந்திய மாநில கூட்டுறவு வங்கிகளின் இணையம் தொடர்பான தவறான விடையை தேர்ந்தெடுக்க. ஸோ உறுப்பினர் வங்கிகளின் வளர்ச்சிக்கு உதவுதல், கூட்டுறவு இயக்கம் தொடர்பான கருத்தரங்குகள் நடத்துதல், பிரச்சனைகளை தீர்வு காண குழுக்கள் அமைத்தல். இது மூணுமே வந்து தவறானது தான். ஸோ அதனால் ஏபிசி தவறானது. இருபத்தி இரண்டாவது கேள்வி, National Federation for Urban Cooperative Banks and Urban Credit Societies was started in. நகர கூட்டுறவு வங்கிகள் மற்றும் நகர்ப்புற கடன் சங்கங்களின் தேசிய இணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, Headquarters of National Federation of Urban Cooperative Bank and Urban Credit Society is at. நகர கூட்டுறவு வங்கிகள் மற்றும் நகர்ப்புற கடன் சங்கங்களின் தேசிய இணையத்தின் தலைமை அலுவலகம் எங்கு அமைந்துள்ளது? நியூ டெல்லி, புதுடெல்லி. இருபத்தி நான்காவது கேள்வி, Plan for credit to small industries was drafted by R B I in. சிறு தொழில்களுக்கு கடன் வழங்க இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு திட்டம் தயாரித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, In Indian Industrial Development Bank started giving Refinance to urban bank for its credit contribution to small industries from? இந்திய தொழில் வளர்ச்சிக் கழகம் எந்த வருடத்திலிருந்து நகர வங்கிகள் சிறு தொழில்களுக்கு கடன் வழங்குவதற்காக மறுநிதி உதவி செய்கின்றது? ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இருபத்தி ஆறாவது கேள்வி, Find out the incorrect statement about urban cooperative banks. நகர கூட்டுறவு வங்கிகள் தொடர்பான தவறான விடையை தேர்ந்தெடுக்க. ஸோ இதுலேயும் வந்து தவறானதான் கேட்குறாங்களா? அப்போ ஆப்ஷன் டி, மாநில கூட்டுறவு வங்கியிடமிருந்து அதிக அளவு கடன் பெறுகிறது. இருக்கிற மூணு ஆப்ஷன் வந்து கரெக்டு. பங்குத்தொகை, வைப்புகள் மற்றும் கடன்களே இதனது நிதி ஆதாரம். நிர்வாக குழுவினால் இது நிர்வகிக்கப்படுகின்றது. கூட்டுறவு விதிகளை பின்பற்றுகிறது. ஸோ அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸுக்கு வந்து வந்து மா மாநில கூட்டுறவு வங்கியிலேருந்து வாங்க மாட்டாங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி, விபி வர்தே குழு எதனுடன் தொடர்புடையது? V P Varde Committee is related to option C, urban bank, நகர வங்கிகள். இருபத்தி எட்டாவது கேள்வி, Which of the following are not applicable to urban cooperative bank? கீழ்கண்டவற்றில் எது நகர கூட்டுறவு வங்கிக்கு செல்லுபடியாகாது? ஸோ நகர கூட்டுறவு வங்கிக்கு பேங்கிங் ரெகுலேஷன் ஆக்ட் வந்து செல்லுபடியாகும். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் செல்லு செல்லுபடியாகும். தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் விதிகளும் செல்லுபடியாகும். ஆர்பிஐ ஆக்ட் வந்து இதுக்கு செல்லுபடியாகாது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, Which of the following loans are not given by urban cooperative bank? கீழ்கண்ட எந்த காரணத்திற்காக நகர கூட்டுறவு வங்கிகள் கடன் வழங்குவதில்லை? திருமண கடன், மருத்துவ கடன், கல்வி கடன், இது மூணுமே வந்து அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க் வருவாங்க, வாங்குவாங்க, சாரி, கொடுப்பாங்க. லோன் ஃபார் ப்ரொடக்ஷன், உற்பத்தி கடன் வந்து யார் கொடுப்பாங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்க தான் வந்து உற்பத்தி கடன் வந்து கொடுப்பாங்க, அதாவது பேக்ஸ். முப்பதாவது கேள்வி, தமிழ்நாடு மாநில தொழில் கூட்டுறவு வங்கி எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? தாய்கோ வங்கின்னு சொல்லுவாங்களே, Tamil Nadu State Industrial Cooperative Bank was started in nineteen sixty one, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. முப்பத்தி ஓராவது கேள்வி, பிஎன் டோம்ரிக் குழு யாரால் நியமிக்கப்பட்டது? P N Domrik Committee was appointed by option C, Reserve Bank of India, இந்திய ரிசர்வ் வங்கி. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, Urban bank provides loan to, நகர வங்கிகள் யாருக்கு கடன் வழங்கலாம்? A class members only, B class members only, option C, A and B class members only. So நகர வங்கிகள் வந்து ஏ கிளாஸ் மெம்பருக்கும் பி கிளாஸ் மெம்பருக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து கடன் வழங்குவாங்க. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ஸ்வர்ண ஜெயந்தி கிராம ஸ்வரோஜ்கர் யோஜனா எப்பொழுது தொடங்கப்பட்டது? Swarna Jayanti Gram Swarozgar Yojana was started in one four nineteen ninety nine, ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. முப்பத்தி நான்காவது கேள்வி, Area of operation of Tamil Nadu State Industrial Cooperative Bank is, Tamil Nadu மாநில தொழில் கூட்டுறவு வங்கியின் செயல் எல்லை என்ன? ஆப்ஷன் பி, தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, Headquarters of Tamil Nadu State Industrial Cooperative Bank is at, Tamil Nadu மாநில தொழில் கூட்டுறவு வங்கியின் தலைமை அலுவலகம் எங்குள்ளது? Option A, Chennai.
முப்பத்தி ஆறாவது கேள்வி, Who among the following are not the members of the three member committee which select self workers in villages? சுய உழைப்பாளிகளை கிராமம் தோறும் தேர்வு செய்ய நியமிக்கப்படும் மூன்று நபர் குழுவில் உறுப்பினர் அல்லாதவர் எவர்? ஸோ ஆப்ஷன் ஏ கிராம நிர்வாக அலுவலர் அலுவலர் விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். இவர் வந்து இந்த மூன்று நபர் குழு குழுவில் வந்து உறுப்பினராக இருக்க மாட்டார். முப்பத்தி ஏழாவது கேள்வி, Reserve Bank of India appointed a committee on agricultural credit under the leadership of. யாருடைய தலைமையில் விவசாய கடன்களை ஆராய இந்திய ரிசர்வ் வங்கி குழுவை அமைத்தது? ஆப்ஷன் ஏ குஷ்ரோ. முப்பத்தி எட்டாவது கேள்வி, All India State Land Development Banks Federation was started in. அகில இந்திய மாநில நிலவள வங்கிகள் இணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, All India Rural Credit Evaluation Committee submitted its recommendation for the success of long term loan in. அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டுக் குழு நீண்டகால கடன் முறை வெற்றியடைய தன்னுடைய பரிந்துரைகளை சமர்ப்பித்த வருடம்? Option C nineteen fifty three, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. நாற்பதாவது கேள்வி, Who among the following are not the member of All India State Land Development Banks Federation? அகில இந்திய மாநில நிலவள வங்கிகளின் இணையத்தில் எவர் உறுப்பினர் அல்ல? ஆப்ஷன் டி வெளிநாட்டு வங்கி. ஸோ வெளிநாட்டு வங்கிலாம் வந்து உறுப்பினராக இருக்க முடியாது. ஸோ ஏபிசி வந்து கரெக்டு. இதனுடைய உறுப்பினர் வந்து வெளிநாட்டு வங்கியாக இருக்க முடியாது. நாற்பத்தி ஓராவது கேள்வி, Find out the incorrect statement about Employees Cooperative Thrift and Credit Society. பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணயச் சங்கம் தொடர்பான தவறான விடையை தவறான விடையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் பி தற்காலிக ஊழியர்களும் ஆ வகுப்பு உறுப்பினர் ஆகலாம். Temporary employees can also become a become A class members. So தற்காலிக உறுப்பினர்கள் வந்து ஏ கிளாஸ் மெம்பராக இதில் ஆக முடியாது. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, From which year long term loan to small and marginal farmers for irrigation facilities is given through Farmers Service Cooperative Society? சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதிகளுக்காக உழவர் பணி கூட்டுறவு சங்கத்தின் மூலம் எந்த ஆண்டு முதல் நீண்டகால கடன்கள் வழங்கப்படுகிறது? நைன்டீன் எயிட்டி ஃபைவ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, Find out the committee which recommended the creation of Farmers Service Society. விவசாய சேவை சங்கங்களை பரிந்துரைத்த குழு? ஆப்ஷன் சி டிஏ பாய். நாற்பத்தி நான்காவது கேள்வி, Farmer Service Society was started functioning in all India level since. இந்திய அளவில் உழவர் பணிச்சங்கங்கள் எந்த ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, All India State Cooperative Banks Federation was started in. அனைத்து இந்திய மாநில கூட்டுறவு வங்கிகள் இணையம் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, From sorry who among the following are the members of All India State Cooperative Bank Federation? அனைத்து இந்திய மாநில கூட்டுறவு வங்கியின் உறுப்பினர் எவர்? ஸ்டேட் கோஆபரேட்டிவ் பேங்க்ஸ், மாநில கூட்டுறவு வங்கிகள்.
கோஆப்ரேட்டார்ஸ் கூட்டுறவாளர்கள், ஸ்பெஷலிஸ்ட் இன் எக்கனாமிக்ஸ் பொருளாதார நிபுணர்கள். இவங்க மூணு பேருமே வந்து அதனுடைய உறுப்பினர்கள் தான். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, Which of the following are not the financial resources of All India State Cooperative Bank Federation? அனைத்து இந்திய கூட்டுறவு வங்கிகள் இணையம் தனது நிதி வசதியை எவ்வாறு பெறுவதில்லை? ஸோ கடன், ஆப்ஷன் டி கடன் வந்து கடன் வந்து யார்கிட்டயும் வாங்க மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு உறுப்பினர் ஆண்டு சந்தா வரும், நன்கொடைகள் வாங்குவாங்க, பத்திரிகைகள் கிடைக்கும் லாபம், இது எல்லாமே வந்து அவங்களுடைய நிதி. ஸோ வந்து இந்த கடன் மட்டும் யார்கிட்டயும் வாங்க மாட்டாங்க. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, To make the functions of cooperative banks on par with commercial banks, cooperative banks All India Mutual Acceptance Plan was started in. கூட்டுறவு வங்கிகள் வணிக வங்கிகளுக்கு நிகரான பணிகளை செய்வதற்காக கூட்டுறவு வங்கிகளின் அகில இந்திய பரஸ்பர திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, Which of the following are the functions of general body of Primary Cooperative Agricultural and Rural Cooperative Bank? விவசாய மற்றும் பிரதம கூட்டுறவு ஊரக வளர்ச்சி வங்கியின் பணி என்ன? ஆப்ஷன் ஏ நிகர லாபத்தை பங்கீடு செய்தல், ஆப்ஷன் பி உறுப்பினர்களை நீக்குதல், ஆப்ஷன் சி வரவு செலவுகளுக்கு அனுமதி அளித்தல். Distribution of net profit, removing members, provides permission to expenditure and income. மூணுமே வந்து கரெக்டு தான். ஆப்ஷன் டி ஏபிசி. ஐம்பதாவது கேள்வி, Loan given by Primary Cooperative Agriculture and Rural Development Bank to buy which animal must be returned back within how many years? கறவை மாடுகள் வாங்க பிரதம கூட்டுறவு விவசாய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியிடமிருந்து பெற்ற கடனை எத்தனை வருடங்களுக்குள் செலு திருப்பி செலுத்த வேண்டும்? ஐந்து வருடங்களுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். ஐம்பத்தி ஓராவது கேள்வி, Total instalment period of loan for the following is seven years. கீழ்கண்டவற்றில் எதற்கான கடன் தவணை காலம் ஏழு ஆண்டுகள்? ஆப்ஷன் ஏ டிராக்டர் வாங்க கடன், loan to buy tractor. Option B loan to buy water lifting machine, நீர் இறைக்கும் இயந்திரம் வாங்க கடன். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்குள்ளே திரும்ப செலுத்தணும். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, சரக்கு இருப்பு கடன் பெறுபவர் மொத்த கடன் தொகையில் எத்தனை சதவீதத்தை பங்காக எடுத்திருக்க வேண்டும்? How much percentage of produce pledge loan must be taken as share? Five percent. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, The instalment period of period for produce pledge loan is. சரக்கீட்டு கடனின் தவணை காலம் ஒரு வருடம், ஒன் இயர். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, How many member of business activities are recognised by R B I under section twenty two to get loan from urban bank? எத்தனை தொழில்கள் இந்திய அரசு வங்கியால் பிரிவு இருபத்தி ரெண்டின் கீழ் நகர நகர்ப்புற வங்கிகளில் கடன் பெற அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி இருபத்தி ரெண்டு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, Minimum number of member to start urban bank. நகர வங்கியை தொடங்குவதற்கான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை முந்நூறு. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, How much percentage of interest concession is given to village and cottage industries by Tamil Nadu State Industrial Cooperative Bank? கிராம மற்றும் குடிமை தொழில்களுக்கு வட்டியில் எத்தனை சதவீதம் தமிழ்நாடு மாநில தொழில் கூட்டுறவு வங்கி சலுகை அளிக்கிறது? Option A one percent. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, Who among the following are eligible to get loan in Tamil Nadu State Industrial Cooperative Bank? Tamil Nadu மாநில தொழில் கூட்டுறவு வங்கியிடம் இருந்து கடன் பெற தகுதி உள்ளவர்?
ஆப்ஷன் ஏ தோல் பதனிடுதல், leather ten tanneries. Option B tailoring, தையல் தொழில். ஆப்ஷன் சி டீ ஷாப், தேநீர் விடுதி. மூணுமே ரைட்டு தான், ஏபிசி. எண்பத்தி எட்டாவது கேள்வி. Along the handlooms industries, how many small industries are getting refinance from nationalised bank? கைத்தறி தொழிலுடன் எத்தனை சிறு தொழில் எத்தனை சிறு தொழில்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் மறுநிதி உதவியை பெறுகின்றன? ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி. Who sorry which among the following social activities are performed by self help group apart from promoting savings habits? சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கத்துடன் கீழ்கண்ட எந்த சமூக பணிகளை சுய உதவிக்குழுக்கள் செய்கின்றன? ஆப்ஷன் ஏ குடிநீர் வசதியை ஏற்படுத்துதல், creating drinking water facility. Option B கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்துதல், creating sanitary facilities. Option C creating employment opportunity in rural area, கிராமப்புறங்களில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல். மூணுமே வந்து அந்த வேலையை வந்து செய்கிறாங்க, ஏபிசி. அறுபதாவது கேள்வி. Who among the following are the members of State Cooperative Agricultural and Rural Development Bank? கீழ்கண்டவைகளில் எவை மாநில கூட்டுறவு விவசாய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியின் உறுப்பினர்? தொடக்க கூட்டுறவு விவசாய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, அரசு, இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய உறுப்பினர் தான், ஏ அண்ட் பி. அறுபத்தோராவது கேள்வி. Which among the following are the financial resource for State Cooperative Agricultural and Rural Development Bank? மாநில கூட்டுறவு விவசாய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியின் நிதி ஆதாரம் என்ன? ஸோ ஆப்ஷன் ஏ பங்கு மூலதனம், ஆப்ஷன் பி நுழைவு கட்டணம், வைப்புகள், share capital, entry fees, deposit. இது மூணுமே அதனுடைய நிதி ஆதாரம் தான். அப்போ ஆப்ஷன் டி ஏபிசி. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி. State Land Development Bank received funds from? மாநில நிலவள வங்கி எவரிடமிருந்து நிதி பெறுகின்றது? ஆப்ஷன் சி உலக வங்கி. ஸோ லேண்ட் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து டைரெக்டாக வந்து வேர்ல்டு பேங்க் கிட்ட தான் நிதி உதவி பெறுகின்றது. அறுபத்தி மூன்றாவது கேள்வி. In which year Land Development Bank was permitted to collect fixed deposit? எந்த வருடம் நிலவள வங்கிகள் நிரந்தர வைப்புகள் பெற அனுமதிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அறுபத்தி நான்காவது கேள்வி. Interest rate for one year deposit in Land Development Bank is? ஒரு வருட வைப்புகளுக்கு நிலவள வங்கி வழங்கும் வட்டி விகிதம்? ஆப்ஷன் சி ஏழு சதவீதம். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி. Who among the following are the members of Agricultural Refinance and Development Corporation? விவசாய மறுநிதி மற்றும் வளர்ச்சிக் கழகத்தின் உறுப்பினரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ இந்திய அரசு வங்கி, ஆப்ஷன் சி நிலவள வங்கி. ஏவும் சியும் அதனுடைய உறுப்பினர். அப்போ ஆன்சர் ஏ மற்றும் சி. அறுபத்தி ஆறாவது கேள்வி. From which year Agricultural Refinance and Development Corporation receive loan from Reserve Bank of India? எந்த வருடத்தில் இருந்து விவசாய மறுநிதி மற்றும் வளர்ச்சிக் கழகம் இந்திய ரிசர்வ் வங்கியின் கடனை பெறுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அறுபத்தி ஏழாவது கேள்வி. Primary Land Development Banks provides loan to? பிரதம நிலவள வங்கிகள் எதற்காக கடன் அளிக்கின்றன? சிறுநீர் பாசனம், நில அபிவிருத்தி திட்டங்கள், இயந்திரங்கள் வாங்குவதற்காக. So small irrigation, land development plans, to buy machines, மூணுத்துக்குமே வந்து கடன் கொடுக்குறாங்க. அப்போ ஆப்ஷன் டி ஏபிசி.
அறுபத்தி எட்டாவது கேள்வி, Employees Cooperative Thrift and Credit Society provides loan to. பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணயச் சங்கங்கள் எதற்காக கடன் வழங்குகின்றன? To buy house, to buy land and construct house, house construction. வீடு வாங்க, நிலம் வாங்கி வீடு கட்டுதல், வீடு கட்டுதல், இது மூணுத்துக்குமே கடன் கொடுக்குறாங்க. அப்போ ஆப்ஷன் டி ஏபிசி. அறுபத்தொன்பதாவது கேள்வி, How much percentage of interest is collected by Employees Cooperative Thrift and Credit Societies for its loan? பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணயச் சங்கங்கள் வழங்கும் கடனுக்கு எத்தனை சதவீதம் வட்டி வசூலிக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி பத்து முதல் பதினோரு சதவீதம் வரை. எழுபதாவது கேள்வி, Maximum amount of loan given to member of Employees Cooperative Thrift and Credit Society is based on is. பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணயச் சங்கங்கள் பணியாளருக்கு வழங்கும் கடனின் உச்சபட்ச அளவு எதை அடிப்படையாக கொண்டது? சம்பளம், பங்குத்தொகை, இது ரெண்டு அடிப்படையாக தான் கொடுப்பாங்க. Option D A and B. எழுபத்தோராவது கேள்வி, Cooperative Societies Act nineteen nought four permitted to register which type of bank only? கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு எந்த வகையான வங்கிகளை பதிவு செய்ய அனுமதி அளித்தது? கோஆபரேட்டிவ் பேங்க், கூட்டுறவு வங்கி. எழுபத்தி இரண்டாவது கேள்வி, Farmer Service Society can receive which of the following types of deposits? விவசாய சேவை சங்கங்கள் எந்த வகையான வைப்புகளை பெற இயலும்? சேமிப்பு வைப்பு, நடப்பு வைப்பு, நிலையான வைப்பு. Savings deposit, current deposit, fixed deposit. So மூணுமே வந்து அவங்க வைப்புகளை பெறலாம். ஆப்ஷன் டி ஏபிசி. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, Large size multipurpose cooperatives service societies functions are. பெரும் பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்களின் செயல் என்ன? இடுபொருட்களை உறுப்பினர்களுக்கு வழங்குதல், சப்ளை இன்புட்ஸ் டு மெம்பர்ஸ், நுகர்வோர் கடன் வழங்குதல், provides consumer loan, collecting deposits, வைப்புகள் பெறுதல். மூணுமே வந்து அவங்களுடைய செயல் தான். ஸோ ஆப்ஷன் டி ஏபிசி. எழுபத்தி நான்காவது கேள்வி, Banking companies are permitted to do banking business by which section of Banking Regulation Act? வங்கியியல் ஒழுங்காற்று சட்டத்தின் எந்த பிரிவு வங்கி கம்பெனிகள் வங்கி தொழிலை மேற்கொள்ள அனுமதி அளிக்கிறது? செக்ஷன் சிக்ஸ், பிரிவு ஆறு. எழுபத்தி ஆறாவது கேள்வி, Interest rate for loan given by National Bank for Agricultural and Rural Development Bank to State Cooperative Bank is how much percentage lesser than short term loan? தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கியால் மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு வழங்கப்படும் வட்டி குறுகிய கால கடன்களை விட எத்தனை சதவீதம் குறைவு? ரெண்டு சதவீதம் குறைவு. எழுபத்தி ஆறாவது கேள்வி, Which of the following services are given by cooperative bank? கூட்டுறவு வங்கிகளின் சேவைகள் எவை? ஆப்ஷன் ஏ பாதுகாப்பு பெட்டக வசதி செய்தல், safety locker facility. Option B collecting premium for Life Insurance Corporation, ஆயுள் கா ஆயுள் காப்பீட்டுக் கழக சந்தா தொகையினை வசூலித்தல். இது ரெண்டுமே வந்து அதனுடைய சேவைகள் தான். அப்போ option C A and B. எழுபத்தி ஏழாவது கேள்வி, Which of the following institution can inspect cooperative bank? கீழ்கண்ட எந்த நிறுவனம் கூட்டுறவு வங்கியில் ஆய்வு செய்ய இயலும்? இந்திய ரிசர்வ் வங்கி ஆய்வு செய்வாங்க. நபார்டு விவசாய மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு தேசிய வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி, ஸ்டேட் கோ கோஆப்ரேட்டிவ் பேங்க், மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் வந்து ஆய்வு செய்ய அவங்களுக்கு உரிமை இருக்குது. எழுபத்தி எட்டாவது கேள்வி, In which of the following places large size multipurpose cooperative societies are there? கீழ்கண்ட எந்த இடங்களில் பெரும் பல்நோக்கு கூட்டுறவுச் சங்கங்கள் உள்ளன?
Option A Masinagudi, option B Yelagiri. ரெண்டு இடத்துலையுமே வந்து லேம்ப்ஸ் இருக்குது. So option A and B, option C A and B. எழுபத்தொன்பதாவது கேள்வி. The interest rate on deposit given by large size multipurpose cooperative society is more than dash percentage of interest given by other banks. பெரும் பல்நோக்கு கூட்டுறவுச் சங்கங்களால் வைப்புகளுக்கு வழங்கப்படும் வட்டி விகிதம் மற்ற வங்கிகளை விட எத்தனை சதவீதம் அதிகம்? ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகம். எண்பதாவது கேள்வி. Bawa Committee which recommended to start large size multipurpose cooperative society submitted its report in. பெரும் பல்நோக்கு கூட்டுறவுச் சங்கங்களை தொடங்க பரிந்துரைத்த பாவா குழு எந்த வருடம் அறிக்கையை சமர்ப்பித்தது? ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம்.